அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு ஃபோன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நிறுவனத்தின் ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லிம் முதல்மண ஆண் மற்றும் பெண், தமிழ் முஸ்லிம் மறுமண ஆண் மற்றும் பெண். தமிழ் முஸ்லிம் முதல்மண ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 19705. மணமகன் பெயர் யாசர் அராபத், அத்தா பெயர் தாஜுதீன், அம்மா பெயர் குலஷா பேகம், வயது 35, படிப்பு BSc, வேலை ஆபரேஷன் கோ ஆபரேட்டர், வருமானம் 60,000, இருப்பிடம் திருவாரூர். எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19702. மணமகன் பெயர் இர்ஷாத் அகமது, அத்தா பெயர் அப்துல்லா, அம்மா பெயர் ஆயிஷா, வயது 26, படிப்பு BE, வேலை சிவில் இன்ஜினியர், வருமானம் 40,000, இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு 23 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19696. மணமகன் பெயர் தௌசிக் ரஹ்மான், அத்தா பெயர் முகமது ஷாகில், அம்மா பெயர் சித்திகா பேகம், வயது 29, படிப்பு பிடெக், வேலை சீனியர் இன்ஜினியர், வருமானம் 80,000, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த வேலைக்கு செல்லும் மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19694. மணமகன் பெயர் முகமது பாசில், அத்தா பெயர் மன்சூர் அகமது, அம்மா பெயர் ராகிலா ரைஹானா, வயது 27, படிப்பு டிப்ளமோ, வேலை ஓன் பிசினஸ், வருமானம் 80,000, இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு 22 வயதிற்குள் 10th 12th படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19693. மணமகன் பெயர் அசார் முகைதீன், அத்தா பெயர் ஜாபர் அலி, அம்மா பெயர் மும்தாஜ் பேகம், வயது 31, படிப்பு BE, வேலை சிவில் இன்ஜினியர், வருமானம் 30,000, இருப்பிடம் சிவகங்கை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் முதல்மண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 19666. மணமகள் பெயர் சாஜிதா பானு, அத்தா பெயர் யாகூப், அம்மா பெயர் மரியம் பீவி, வயது 22, படிப்பு BA முபாலிகா, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் BE அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 19700. மணமகள் பெயர் ரிஷ்வானா பர்வீன், அத்தா பெயர் முகமது பஷீர், அம்மா பெயர் ஹசினா பேகம், வயது 25, படிப்பு BSc BEd, வேலை டீச்சர், இருப்பிடம் சிவகங்கை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகன் வேண்டும்.
பதிவு எண் PNM 19706. மணமகள் பெயர் ஆசிஃபா. அத்தா பெயர் பக்ருதீன். அம்மா பெயர் வகிதா. வயது 22. படிப்பு BBA. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 19708. மணமகள் பெயர் ஆரிஃபா பேகம். அத்தா பெயர் சிராஜுதீன். அம்மா பெயர் ஷாபிரா. வயது 23. படிப்பு பிகாம். இருப்பிடம் கள்ளக்குறிச்சி. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 19707. மணமகள் பெயர் தஸ்லிம் சம்ரீன். அத்தா பெயர் அப்துல் ஹை. அம்மா பெயர் சாஜிரா பேகம். வயது 22. படிப்பு BA Arabic. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகன் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமண ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 17343. மணமகன் பெயர் ஜலீல் மொகைதீன். அத்தா பெயர் சாவுல் ஹமீது. அம்மா பெயர் பரகத் நிஷா. வயது 31. படிப்பு BE. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியர். வருமானம் 1,00,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் 10th ஆலிமா படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19042. மணமகன் பெயர் அஸ்கர். அத்தா பெயர் லியாகத் அலி. அம்மா பெயர் மும்தாஜ் பேகம். வயது 39. படிப்பு BE. வேலை ஃபாரின் கம்பெனி. வருமானம் 70,000. இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு 37 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19289. மணமகன் பெயர் லத்தீப் கான். அத்தா பெயர் பாபாஜான். அம்மா பெயர் சர்மிளா. வயது 27. படிப்பு 10th. வேலை டிரைவர். வருமானம் 25,000. இருப்பிடம் கடலூர். எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19688. மணமகன் பெயர் சையது இப்ராஹிம். அத்தா பெயர் அப்பாஸ். அம்மா பெயர் தில்சாத் பேகம். வயது 32. படிப்பு டிப்ளமோ. வேலை எலக்ட்ரிஷியன் அண்ட் பிளம்பிங். வருமானம் 40,000. இருப்பிடம் மேலூர். எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் 10th 12th படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19704. மணமகன் பெயர் ஜாபர் ஹுசைன். அத்தா பெயர் ஜாகீர் ஹுசைன். அம்மா பெயர் சையத் அம்மாள். வயது 30. படிப்பு பிகாம் எம்காம். வேலை பர்ச்சேசிங் அண்ட் மார்க்கெட்டிங். வருமானம் 1,00,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் 12th any degree படித்த மறுமண மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 19504. மணமகள் பெயர் தஸ்லிம் பானு. அத்தா பெயர் சபியுல்லா. அம்மா பெயர் ஹபீபா கனி. வயது 32. படிப்பு 12th. இருப்பிடம் புதுக்கோட்டை. எதிர்பார்ப்பு 40 வயதிற்குள் 12th ஆலிமா படித்த மறுமண மணமகன் வேண்டும்.
பதிவு எண் PNM 19668. மணமகள் பெயர் சில்மியா ஹம்னா. அத்தா பெயர் முகமது மன்சூர். அம்மா பெயர் மெகராஜ் நிஷா. வயது 25. படிப்பு பிகாம் எம்காம். வேலை டீச்சர். வருமானம் 18,000. இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 19506. மணமகள் பெயர் அனிஸ் பர்வீன். அத்தா பெயர் முகமது யூசுப். அம்மா பெயர் ராபியா. வயது 34. படிப்பு செவன்த். வேலை சேல்ஸ் ஒர்க். வருமானம் 10,000. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 38 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 19669. மணமகள் பெயர் ஹசினா பேகம். அத்தா பெயர் அகமது பசீர். அம்மா பெயர் சாசிரா பேகம். வயது 24. படிப்பு MSc BEd. வேலை டீச்சர். வருமானம் 10,000. இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு 40 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 19686. மணமகள் பெயர் தஸ்லிம் ஃபாத்திமா. அத்தா பெயர் ஹசன் அலி. அம்மா பெயர் ஆயிஷா நாச்சியார். வயது 32. படிப்பு 12th. இருப்பிடம் கடலூர். எதிர்பார்ப்பு 45 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகன் வேண்டும்.